நாம் தமிழர் கட்சிக்கு என்னதான் ஆச்சு? கடந்த சில மாதங்களாகவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் கூண்டோடு வெளியேறும் நிகழ்வு நடந்துட்டு வருது. தலைமை மீது அதிருப்தி, சீமானை அணுக முடியவில்லை, வலதுசாரி சித்தாந்தத்தை மையப்படுத்துகிறார் சீமான் போன்ற காரணங்களை முன்வைத்து நிர்வாகிகள் விலகி வந்தனர். பெரியார் குறித்தான சர்ச்சை, நிர்வாகிகள் வெளியேற்றம், இடைத்தேர்தல் பரப்புரை, நீதிமன்றம் என தமிழக அரசியலில் சீமான் ஹாட் டாபிக்காக மாறி வருகிறார். நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறை செயலராக இருப்பவர் காளியம்மாள். சீமான் காளியம்மாள் குறித்து பேசிய ஆடியோ வெளியானதிலிருந்தே கருத்து வேறுபாடு பல மாதங்களாக இருவருக்கிடையும் நடந்து வந்தது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அதிமுக தவெகவில் இணைவார் என்ற தகவல்கள் வெளியான போதிலும் காளியம்மாள் சைலண்ட் மோடில் இருந்து வந்தார். நடந்து முடிந்த ஈரோடு இடைத்தேர்தல் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிகழ்வுகளிலும் கூட காளியம்மாள் பங்கேற்காது விவாதத்திற்குள்ளானது. இந்த நிலையில்தான் தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாட்டில் நடத்த மாதம் உறவுகள் சங்கம் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறும் அரசியல் பிரபலங்களின் பெயர்கள் தங்கள் கட்சியின் பெயர் மற்றும் தங்களின் பொறுப்புகளுடன் இடம்பெற்றுள்ளது. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறையின் ஒருங்கிணைப்பாக உள்ள காளியம்மாள் பெயர் மட்டும் சமூக செயற்பாட்டாளர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகிவிட்டாரா என்ற கேள்வியும் சர்ச்சையும் இதன் மூலம் உண்டாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சியில் இருப்பதற்கும் விலகுவதற்கும் தங்கை காளியம்மாளுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. கட்சியிலிருந்து யார் வேண்டுமானாலும் செல்லலாம், அது அவர்களின் முடிவு, உரிமை. காளியம்மாள் போனால் போகட்டும் என சீமானும் தெரிவித்துள்ளார்.